Hello everyone. So இந்த ரீசன்ட் டைமில் நிறைய குழந்தைங்களுக்கு typhoid ஃபீவர் இருக்குது. எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சில அறிகுறிகளை நம்ம பார்ப்போம். typhoid ஃபீவர் அப்படிங்கிறது வந்து மோஸ்ட்டாக குழந்தைங்களுக்கு வர்றதுக்கு காரணமே வந்து சுத்தம் இல்லாத ஃபுட்டு இல்லைன்னா தண்ணி, மோஸ்ட்லி வெளியில் ஒரு ஹோட்டல்லையோ இல்லைன்னா ஒரு மாஸ் ப்ரிப்பரேஷன் ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் ஃபங்க்ஷனில் வந்து குழந்தைங்க எடுத்துக்கிறதுனால அந்த ஃபுட் கண்டாமினேஷன்னால குழந்தைங்களுக்கு இது வந்து இந்த typhoid ஃபீவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எப்படி குழந்தைங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்கும் அப்படின்னு சொன்னால் ஹை கிரேட் ஃபீவராக இருக்கும். சில நேரங்களில் குழந்தைங்களுக்கு வயிறு வலி, வாந்தி, டயரியா இதோட சேர்ந்து ஹை ஃபீவர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த typhoid ஃபீவரோட ஃபீவர் பேட்டர்னே வந்து ஸ்டெப் லேடர் ஃபீவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது ஒரு ஸ்டெப்பில் ஏறுற மாதிரி அப்படியே ஹை ஆகிட்டே இருக்கும் டே பை டே. ஸோ அந்த ஃபீவர் பேட்டர்ன் ஃபஸ்ட் டே இருந்ததுக்கும் ஒரு நார்மல் வைரல் ஃபீவருக்கு வந்து தேர்ட் டே ஆகும்போது மெதுவாக கொஞ்சம் ஃபீவர் பேட்டர்ன் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அந்த typhoid ஃபீவர் வந்து ஒரு அப்டாமன் சிம்டம்ஸோட, அதாவது வயிறு வலி, வாந்தியோட கொஞ்சம் ஃபீவர் பேட்டர்ன் ஸ்டெப் லேடர் மாதிரி ரைஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இந்த fourth day fever, high grade fever with ஏதாவது அப்டாமினல் சிம்டம் இருக்குது அப்படின்னு சொன்னாலே ஸோ அதை எல்லாமே உங்கள் பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணி நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு சில டயக்னோஸ்டிக் இன்வெஸ்டிகேஷன், ஒரு பிளட் கல்ச்சரோ இல்லைன்னா ஒரு வைடால் டெஸ்ட்டோ பண்ணிவிட்டு அதை வச்சு உங்களை அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஆன்டிபயோட்டிக் ஸ்டார்ட் பண்ணுறது சேஃபாக இருக்கும்.